அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி 2024 அன்று நடைபெற இருக்கின்றது. வாக்களிப்பது நாம் ஒவ்வொருவரின் கடமை என்பதை உணர்ந்து அனைவரும் வாக்களிக்க வாருங்கள். இன்றைய ஜனநாயக தேர்தல் நடைமுறையில் பாடுபட்டு நம் முன்னோர்கள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரம் இன்றைக்கு சமுதாயத்தில் எந்த நிலையில் இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எளிமையாக நடைபெற வேண்டிய தேர்தல்களெல்லாம் இன்றைக்கு விளம்பரத்தின் மூலமாக, அராஜகத்தின் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு துட்டுக்கு ஓட்டு என்ற கலாச்சாரம் தமிழகத்திலே வேரூன்றி நிற்கின்றது. மக்களை கேட்கின்றான், எப்போ காசு கொடுப்பீங்க நாங்கள் ஓட்டு போடுறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமை! தமிழர்கள் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று சொல்வார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று வாழ்ந்தவர்கள், தீது நன்று பிறர் தர வாரா என்று வாழ்ந்தவர்கள், உலகெங்கும் பாய்மர கப்பலிலே உணவு தானியங்கள், மிளகு, அகில் சந்தனங்களெல்லாம் ஏற்றுமதி செய்து உலகெங்கும் வியாபாரம் நடத்தி அறவழியிலே பொருளினை ஈட்டி வாழ்ந்த தமிழர் கூட்டம் இன்றைக்கு 5 கொடுப்பார்களா, 10 கொடுப்பார்களா, சாராயம் குடிக்க தருவார்களா, ஊன் கலந்த சோறு கொடுப்பார்களா என்று, ஓசில எண்ணெய் கிடைக்கும் என்று இந்த தமிழர் கூட்டம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலைக்கு யார் காரணம்? இந்த நிலையை உருவாக்கியவர்கள் யார்? துட்டுக்கு ஓட்டு நாட்டுக்கு கேடு என்பதை ஏன் இவர்களால் உணர முடியவில்லை? அரசியல்வாதிகள் என்கின்ற ஒவ்வொரு ஓட்டுக்கு கொடுக்கின்ற லஞ்சப்பணமும் அரசு கஜானாவை கொள்ளையடித்த பணம். இன்றைக்கு தமிழக அரசும் இந்திய அரசும் பல கோடி ரூபாய் கடனிலே இருக்கின்றது. இதையெல்லாம் இந்த மக்கள் எப்போது சிந்தித்து பார்ப்பார்கள்? யார் இவர்களுக்கு உணர்த்துவார்கள்? துட்டுக்கு ஓட்டு கேட்பது பாவம் என்பது எப்போது உணர்வார்கள்? தாங்கள் நோட்டு வாங்கியிருந்தால், லஞ்சம் வாங்கியிருந்தால் உடனடியாக அதை டிடியாக எடுத்து வேட்பாளர் வங்கியில் கணக்கில் செலுத்துவதற்கு இந்த தமிழர்கள் தயாரா? இந்த மக்கள் தயாரா? அறவழியில் வாழ்ந்த இந்த தமிழர்கள் அடிமையானது ஏன்? லஞ்சத்திற்கு அடிமையானது ஏன்? ஏன்? ஏன்?